முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசிக்கான புரட்டாசி மாதத்திற்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் ஒன்று செய்து விடுங்கள். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடமாக செயல்படும் கொண்ட ராசி நீங்கள். இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கக்கூடும். கேதுவும் ராகுவும் கேந்திர பலன் பெறுவதால் நீங்கள் நினைக்கும் விருப்பங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் நிறைவேற இருக்கிறது. உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்த ஏதேனும் சின்ன சின்ன தொந்தரவுகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்க இருக்கிறது. தொழில் ரீதியாக சொந்த தொழிலோ இல்லையென்றால் வேலைக்கு சென்ற இடத்திலோ ஏதாவது ஒரு தடை இருந்து கொண்டே இருக்கும், அனைத்தும் விலக ஆரம்பிக்க இருக்கிறது. பணியாளர் உங்களுக்கு ஒத்துழைப்பாக நீங்கள் ஒரு தொழில் செய்து கொண்டு வருகிறீர்கள் சொந்தமாக, உங்களுக்கு கீழே பணியாளர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உங்களுடன் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். நீண்ட நாட்களாக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற கனவோடு இருப்பீர்கள். அதற்கான முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் தொடங்க இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கொட்ட இருக்கிறது. வெளிநாடு செல்ல வேண்டும் என இத்தனை நாட்களாக நினைத்து கொண்டு இருந்தவர்கள், முயற்சித்துக் கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல ஒரு செய்தி வர இருக்கிறது. உங்கள் ஜீவனாதிபதி புதன் உங்களுக்கு அதிக அளவில் நன்மையை தர இருக்கிறார். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சியும் கைகூட இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தமானது விரைவில் உங்கள் கையில் கிடைக்கப் போகிறது. அரசு வழியில் உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் அனைத்தும் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. தொழிலை நீங்கள் விருப்பத்துடன் செய்ய வேண்டும். எந்த ஒரு செயலையும் விருப்பம் இல்லாமல் செய்யக்கூடாது. மாணவர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த படிப்பில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி நன்மை உண்டாக இருக்கிறது. உங்களுடைய ஆசிரியர்களின் ஆலோசனைகளை நீங்கள் ஏற்று நடப்பீர்கள். சுய தொழில் வேலைகள் செய்து வருபவர்களுக்கு நீங்கள் செய்யும் முயற்சிகளும் நீங்கள் செய்யும் உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு சிலருக்கு புதிய புதிய சொத்து வாங்கும் முயற்சிகளும் இருக்கிறது. சுக்கிர பகவானின் பார்வையால் குடும்பத்தில் நிம்மதியான சூழலானது ஏற்பட இருக்கிறது.
இனிமேல் நீங்கள் பொன் பொருள் என கையில் வாங்கிக் கொண்டே இருப்பீர்கள். இத்தனை நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் இத்தனை நாட்களாக வியாபாரமே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த மாதத்துல உங்களுக்கு யோகமான மாதமாக இருப்பதனால் வருமானம் அதிகரித்து காணப்படும். இத்தனை நாட்களை விட சேமிப்பும் அதிகரிக்க இருக்கிறது. செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் நீங்கள் செய்யும் செயல்களில் நிதானம் இருக்க வேண்டும். எச்சரிக்கையுடன் கேட்டுக்கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்களில் நிதானமாக பொறுமையாக நீங்கள் செய்ய வேண்டும். எந்த ஒரு வேலையிலும் உங்களுடைய கவனம் நேரடியா இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா நீங்களே போய் அதை முன்னாடி நின்று செய்யணும். கூட பிறந்தவங்க அப்படின்னு இல்ல தெரிஞ்சவங்க நண்பர்கள் மூலியமாக செய்யாம நேரடியா போய் செய்யறது உங்களுக்கு மிகவும் நல்லது. பார்த்து செயல்பட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதே இந்த காலத்தில் மிக மிக அவசியமாக அமையக்கூடும். விவசாயிகள் அனைவரும் கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரக்காரர்களை அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெற்ற உங்களுக்கு இந்த மாதமானது அதிர்ஷ்டமான மாதம்தான். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டம் அனைத்தும் உங்கள் கையில் வந்து அமர இருக்கிறது. உங்களுடைய ராசி நாதன், அதாவது உங்களுடைய நட்சத்திர நாதன் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்ற இருக்கிறார். நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளையும் உங்களுக்கு லாபத்தில் தான் முடிய இருக்கிறது. நீங்க எதிர்பார்த்த எவ்வளவு நாளா எதிர்பார்த்திருப்பீங்க, இத்தனை நாளா வரவே வரமாட்டேக்கி, ஒரே செலவா இருக்குன்னு. ஆனா இந்த மாதத்துல நீங்கள் எதிர்பார்க்காததை விட வரவெல்லாம் உங்க கையில வந்து உருவாக இருக்கிறது. செய்து வரும் தொழில், பார்த்து வரும் உத்தியோகத்தில் அனைத்து பிரச்சனைகளும் இத்தனை நாட்களாக யாராவது ஒருவர் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கான வாய்ப்பு அமோகமாக இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷமானது இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்படும். இந்த நேரத்துல குரு பகவானின் பார்வைகள் உங்கள் செல்வாக்கையே, உங்களுடைய அனைத்து செல்வாக்கையே உயர்த்த இருக்கிறது. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படவும் இருக்கிறது. உத்தியோகத்தில் அனைத்து பிரச்சனைகளையும் உங்களுக்கு நீங்க இருக்கிறது. நீங்க உத்தியோகத்துல என்னடா இது, வேலைக்கு போன இடத்துல கூட நிம்மதியா இருக்க முடியலையே அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அங்கிருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றத்தையும் பதவி உயர்வும் உங்களுக்கு தேடி வர இருக்கிறது. நீங்க தேடி போக வேண்டாம், உங்க கைக்கே தேடி வர இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களே, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை அனைத்தும் விளங்க ஆரம்பிக்கும். ஒவ்வொன்றாக விலகி நீங்கள் மகிழ்வுடன் வாழ இருக்கிறீர்கள். உங்கள் வீட்டில் நடக்க போகும் சுப செலவுகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பொங்கி வழிய இருக்கிறது.
நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ளோ குடும்பத்திற்குள்ளோ நண்பர்களுக்குள்ளோ பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது இந்த மாசத்துல. அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி நல்லதுக்கு தான். நீங்க ரொம்ப நாளாவே ஒரு நல்ல முயற்சிக்கு வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு இப்போ முன்னேற்றமாக அமைய இருக்கிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர இருக்கிறது. புதிதாக தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து கையில் வந்து சேர இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சலுகைகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க உள்ளது. உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உங்களுடைய உறவினர்கள் அனைவரும் உங்களுக்கு எதிரியாக இல்லாம இந்த மாதத்துல ஒத்துழைப்பா காணப்படுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு இணக்கமான நிலையும் ஏற்பட இருக்கிறது. பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, படிப்பிலோ கல்யாணத்திலோ இத்தனை நாட்களாக உங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு செய்ய வேண்டும் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே வெற்றியாக அமையக்கூடும் மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், காவல் துறைகளில் இருப்பவர்கள் நீங்கள் பணியாற்றும் வேலைகளில் ஏதாவது ஒரு செயலை நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்றால் அதை நிதானமாக யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நீங்க வடுக்க அவசரப்பட்டு எதையும் செஞ்சிடாதீங்க. தனுசு ராசிக்காரர்களை எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு அதிக அளவில் படிப்பு வந்து அக்கறை இத்தனை நாட்களாக இல்லாததை விட இந்த மாசத்துல மாணவர்கள் தன்னாலே படிக்க ஆரம்பிப்பாங்க. பெண்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு இந்த மாதத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாக இருக்கிறது. வேலைக்காக எழுதிய தேர்வுகள் அதோட வர்ற முடிவு ரிசல்ட் ஆனது உங்களுக்கு வெற்றியை கொடுக்க இருக்கிறது. தனுசு ராசியில் உத்ராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களே, தெளிந்த நாணம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது யோகம் அடிக்க போகிறது. யோகம் வந்து எல்லாத்துக்கும் அடிக்காதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு யோகமானது காத்து கொண்டு இருக்கிறது. நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் கேந்திர பலத்துடன் சஞ்சரிப்பதால் உங்களை சுற்றி சுற்றி வந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்க உள்ளது. நீங்கள் நீண்ட நாட்களாக ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டு இருப்பீர்கள். அந்த திட்டம் அனைத்தும் வெற்றியாக போகிறது. நீங்கள் முயற்சி செய்யும் எல்லாமே வந்து நடக்க இருக்கிறது. அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் வேலை உங்களுக்கு நன்மையில் முடிய உள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே நீங்கள் ஒரு முயற்சி செய்து கொண்டே வந்து இருப்பீங்க. அந்த முயற்சியானது தடையிலே இருந்திருக்கும். அந்த முயற்சி எல்லாமே இப்போ வந்து வெற்றி அடைய இருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும் மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் காலம் இந்த மாதம். நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வானது உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. குரு பகவானின் பார்வையால் வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலையானது கையில் வந்து அமையும். புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பானது இன்றைய மாதத்தில் அமைய இருக்கிறது. வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. புதன் பகவான் சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்து இடுவீர்கள். இடம் வாங்கும் முயற்சி அனைத்தும் நிறைவேற இருக்கிறது இந்த மாதத்தில். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். சுக்கிர பகவானின் சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் செலவுகளை விட வரவுகள் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உறவுகளால் உங்களுக்கு நன்மை ஒன்று ஏற்பட இருக்கிறது. ஒரு சிலர் தாங்கள் செய்து வரும் தொழிலை வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்கி பெருசாக செய்ய இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.